தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிர்வாக தலைவர், முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்த கல்லூர் கிளை செயலாளராக ராஜாக்கண்ணு தலைமையில் கல்லூர் பேருந்து நிலையம் அருகில் கேப்டன் விஜயகாந்த் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். பின்னர் 500 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் கிளை கழக நிர்வாகிகள், மகளிர் அணி மற்றும் ரசிகர்கள் கலந்து கொண்டனர்.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வே? அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.